ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று கல்வி கண் திறந்த காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு நான் ஒரு காமராஜர் கவிதையை கூறப்போகிறேன். காமராஜர் கர்ம வீரரே, கருப்பு காந்தியே, கல்வி வள்ளலே, கருணாமூர்த்தியே, கம்பீர மனிதரே, கருத்தில் புனிதரே, சிவகாமி புதல்வரே, சிறந்த முதல்வரே, உயர்ந்த தகைமையே, உன்னத தலைமையே, எளிமை விரும்பியே, எளியோர் துணைவரே, தேசபக்தரே, ஆசை அறுத்த புத்தரே, அறிவின் இமயமே, ஞான சிகரமே, அன்னமிட்டாய் அணை கட்டினாய், மதுக்கு எதிரானாய், எதிரிக்கு புதிரானாய், உழவு காத்தாய், தொழில் வளர்த்தாய், உழைப்பில் எறும்பானாய், உறுதியில் இரும்பானாய், நேர்மைக்கு விளக்கானாய், மாநிலத்து ஒளியானாய், தமிழகத்து தமிழகத்து வரமானாய், தேசத்து நலனானாய். வாழ்க நீ வாழியவே, நின் பெருமை நின் பெயரும் புகழும் நீடு நீடு வாழியவே, நின் பெயரும் புகழும் நீடு நீடு வாழியவே. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.